ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Buds to Bloom. என்னடா கரண்ட் பில் கம்மி பண்ண, பாக்டீரியா கிருமி அழிக்க அப்படின்னு சொல்லி வீடியோ டைட்டில் வச்சுருப்பேன். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க என்னவா இருக்குன்னா. ஆமாம், இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிவ்யூ கொடுக்க போகிறேன், ப்ளஸ் அன்பாக்சிங். இப்போது நம்ம கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா கிராம்ப்டனோட 9 watts LED anti bacterial bulb. இதில் வந்து நிறையா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற பல்புக்கும் இதுக்கும் நிறையா ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நான் இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில், எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து 9 watts bulb. நம்மளோட இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து இதை வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. என்விரோ சேஃப் டெக்னாலஜியும் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பல்ப் பார்த்தீங்கன்னா நம்ம ரூம்லேயோ ஹால்லேயோ எரிய விடுறப்ப நம்ம கிட்ட இருக்க கிருமிகள், அதாவது ஒரு 85% மேலே ரூமில் எந்த ஒரு பாக்டீரியா கிருமி இருந்தாலும் இந்த லைட்டை நீங்கள் எரிய விடுறதுனால அந்த கிருமி வந்து இந்த லைட்டோட இதை வந்து அட்டாக் பண்ணுது, கில் பண்ணுது, ஜெம்ஸ்லாம் வந்து அழிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கண்ணுக்கு பாதிப்பு, அதாவது எந்த வித யூவி ரேடியேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஐஆர் ரேடியேஷன் எந்த விதமான கதிர்வீச்சும் கிடையாது. இது வந்து உங்களுக்கு கரண்ட் பில் வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற பல்பை விட, ஒரு எல்இடி பல்போட இது கரண்ட் பில் உங்களுக்கு கரண்ட் பில் கம்மி பண்ணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரைட்னஸ்லாம் நீங்கள் நார்மலாக ஒரு 9 watts bulb எப்படி பிரைட்னஸ் இருக்குமோ நார்மல் பல்ப் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு கடையில் நார்மலாக ஒரு பல்ப் வாங்குறீங்க 120 ருபீஸ்னால் இந்த பல்போட எம்ஆர்பி வந்து 190 இருக்குது. உங்களுக்கு 150க்கே மார்க்கெட்டில் இது வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ எங்கே வாங்கணும் என்ன அப்படிங்கிறத வந்து கேட்டிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் பண்ணுறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணும், என்ன தேவை, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன டவுட்ஸ் வேணாலும் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவே நமக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப அதிக வெயிலாக இருக்குது. நிறைய நம்ம ஏசி யூஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து லைட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லைட் வந்து உங்கள் ரூமில் ஹாலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலான ஒரு வெளிச்சமும் கிடைக்கும். அதே சமயம் கரண்ட் பில்லும் நல்லா கம்மியாகும். கண்ணுக்கு எந்த வித ரேடியேஷன் பாதிப்பும் இருக்காது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான Tips, ரிவ்யூ எல்லாமே நம்ம சேனலில் நிறையா வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.